நாங்கள் பரவலாக பார்த்து வருகிறோம். ஆதியாகமம் இரண்டாம் மூன்றாம் அதிகாரத்தோடு ஆண்டவருடைய மலை பிரசங்கமும் மத்தேயு ஐந்து ஆறு. மறுபடியும் ஆண்டவர் அங்க அவர்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தார்? மறுபடியும் நீங்கள் ஏதேனுக்கு திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யத்துக்கு திரும்புங்கள் என்று கற்றுக் கொடுத்தார். இங்கே நாங்கள் பார்க்க போகிற காரியம் என்னவென்று சொன்னால், அவருடைய சாயலாக ஆண்டவர் ஆதாமை படைத்தார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம், இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். இப்படி செய்து செய்கிறதுனால் எப்படி செய்கிறதுனால் அதற்கு முதலாவது வசனம் இருக்கிறது நாற்பத்தி நாலு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களிலே தேவனுடைய சாயலை மற்றவர்கள் பார்ப்பார்கள். எப்படியாக ஆண்டவர் தனது சாயலாக ஆதாமை படைத்தாரோ படைத்தாரோ அதே சாயலை நான் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் வெளிப்புறமாக அல்ல. நீங்கள் அநேக செய்திகளை கேட்டிருப்பீர்கள், தேவனுடைய சாயல், தேவனுடைய